ஒலிம்பிக் போட்டியில் பங்கேற்ற தமிழகத்தை சேர்ந்த தடகள வீரர்களுக்கு சென்னையில் பாராட்டு விழா நடத்தப்பட்டது. பாரிஸ் ஒலிம்பிக் தொடரில் தமிழகத்தை சேர்ந்த சுபா வெங்கடேசன், வித்யா ராம்ராஜ், ராஜேஷ், பிரவீன் சித்திரவேல், ஜஸ்வின், சந்தோஷ் தமிழரசன் ஆகியோர் தடகள போட்டிகளில் பங்கேற்றனர். இந்த ஆறு வீரர்களுக்கும் தமிழ்நாடு தடகள சங்கம் சார்பில் சென்னையில் பாராட்டு விழா நடத்தப்பட்டது. நேரு விளையாட்டு அரங்கில் நடைபெற்ற இந்த விழாவில் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணைய உறுப்பினர் செயலர் மேகநாத ரெட்டி, போக்குவரத்து காவல் கூடுதல் ஆணையர் சுதாகர் மற்றும் தடகள சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். அப்போது வீரர்கள் அனைவருக்கும் தலா ஒரு லட்சமும் பயிற்சியாளருக்கு இருபத்தைந்தாயிரம் ரூபாயும் ஊக்கத்தொகை வழங்கப்பட்டது.
நாங்கள் பாரிஸ் ஒலிம்பிக்ஸில் வந்து நாங்கள் இந்த இந்த இயர் வந்து மெடல் வின் பண்ண வேண்டியது. ஆனால் ஏதோ ஆனால் நெக்ஸ்ட் ஒலிம்பிக்ஸில் நாங்கள் கண்டிப்பாக மெடல் வின் பண்ணுவோம். நாங்கள் கொஞ்சம் இப்போ இந்த ஒலிம்பிக்ஸ் ஃபஸ்ட் ஒலிம்பிக்ஸ்னால வந்து எங்களுக்கு அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. கொஞ்சம் மென்டலி கொஞ்சம் நாங்கள் ப்ரிப்பேர் ஆகணும், கொஞ்சம் ப்ரெஷரை அந்த இதெல்லாம் ஹேண்டில் பண்ண கற்றுக்கணும். நாங்கள் நெக்ஸ்ட் ஒலிம்பிக்ஸில் வந்து கண்டிப்பாக நாங்கள் மெடல் வின் பண்ணுவோம். இப்போ ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து ரொம்ப நல்லா சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அசோசியேஷன், தமிழ்நாடு அசோசியேஷன் நல்லா வந்து லதா மேம் நல்லா சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ரீசெண்டாக நடந்த பாரிஸ் ஒலிம்பிக்ஸில் நான் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தேன். ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. என்னோடய ஃபஸ்ட் ஒலிம்பிக்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் ரொம்ப சூப்பராக சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ அவங்க சப்போர்ட்னால தான் நீங்கள் பார்க்குறீங்க இவ்வளோ எவ்வளோ இம் இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருக்குதுன்ட்டு. ஸோ வந்து பத்து வருஷத்துக்கு முன்னாடி நம்ம யாருமே பாரிஸ் ஒலிம்பிக் எப்படி சொல்லி ஒலிம்பிக்ஸ் போகிறதே ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயமா இருந்துச்சு. இப்போ வந்து நம்ம தமிழ்நாட்டிலேருந்தே ஆறு பேர் போயிருக்கோம். ஸோ வந்து இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டு, லதா மேம் எல்லோரும் ஹெல்ப் பண்ணுறதுனால தான்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.